நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று சன் நியூஸ்ல ஒரு விவாதம். விவாதத்தினுடைய தலைப்பு விஜயோடு கூட்டணி இல்லை, முடிவை மாற்றினாரா சீமான் அப்படிங்கிறதான். நெறியாள்கை பண்ணது யாருன்னா, நெறியாள்கை பண்ணுவதற்காகவே பிறந்து வந்த நடுநிலை தவறாமல் நெறியாள்கை பண்ணக்கூடிய குணசேகரன் அவர்கள். கலந்து கொண்டது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வழக்கறிஞர் ஸ்ரீதர், பத்திரிகையாளர் பிரியன், எழுத்தாளர் முருகவேல், பாஜகவின் சார்பாக நாகராஜ் என்பவர். அதே போல பத்திரிகையாளர் என்ற பெயர்ல எந்த பத்திரிகை வேலை பார்த்தாலும் எவனுக்குமே தெரியாது, இந்திரகுமார் தேரடின்னு ஒரு பையன். இவங்க தான் கலந்துருக்காங்க. இதுல நெறியாளுகை செய்யக்கூடிய திரு குணசேகரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மீதான வன்மத்தை, அண்ணன் சீமான் மீதான வன்மத்தை, தமிழ் தேசியத்தின் மீதான வன்மத்தை, தமிழ் இனத்தின் மீதான வன்மத்தை கக்கியிருக்காரு. ஒரு நெறியாள்கை பண்ணுவதற்கான எந்த அடிப்படை தகுதியும் இல்லாத ஒரு நபரை சன் நியூஸ் நெறியாள்கை பண்ண வச்சிருக்கு அப்படிங்கிறது நேற்றைய விவாதத்தை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவருக்கெல்லாம் ஒரு காலத்தில் சில்லறையை சிதறவிட்டதுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், கஷ்டப்படுறேன், கவலைப்படுறேன். நியூஸ் செட்டில் இருக்கும்போது இவருக்கு சர்ச்சை வந்தது, பிரச்சனை வந்தது, இவர் ஒரு சார்பாக செயல்படுறாரு, திமுக சொம்படிக்கிறாரு அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டும் போது அப்படிலாம் சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டில இருந்து வந்து நடுநிலை காப்பதற்காக இந்த குணசேகரன் நிற்கிறாங்கன்னு சொல்லி நான்லாம் முட்டு கொடுத்தேன். ஆனா இந்த குணசேகரன் இப்ப கேட்கிறாரு, நாம் தமிழர் கட்சி திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் நாளையும் எதுக்குது, ஆனா திமுக காங்கிரஸ் எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவையும் அதிமுகவையும் எதிர்க்கிறது இல்லை. அப்போ அது வழக்கறிஞர் ஸ்ரீதர் சொல்றாரு, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் திமுக காங்கிரஸ் கூட்டணியின் மீது ஒரு வருத்தம் இருக்கு, ஒரு கோபம் இருக்கு. ஏன்னா ஈழ இனப்படுகொலையில பச்சை துரோகம் செய்த கட்சி திமுகவும் காங்கிரசும். காங்கிரஸ் இங்கிருந்து 1 லட்சம் கோடி பணத்தை கொடுத்து, வட்டியில்லா கடனா கொடுத்து, ரேடார் கொடுத்து, இங்கிருந்து ராணுவ வீரர்களை அனுப்பி ஒட்டுமொத்தமா அந்த நாட்டை அழித்து முடித்தது. ராஜீவ்காந்தி என்கிற ஒரு மனிதனுக்காக 2 லட்சம் பேருடைய தாலியை சோனியா காந்தி அறுத்தார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்க முடியாது. இந்தியா விரும்பிய போரைத்தான் நாங்கள் நடத்தினோம் என்று கோத்தபய ராஜபக்சேவே சொன்னார். அப்போ அந்த காங்கிரஸ் அன்றைக்கு போரை தடுக்கிற இடத்துல இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் போலியான உண்ணாவிரத நாடகம் போட்டு காலையில் 6 மணிலிருந்து 11 மணிக்கு ஒரு உண்ணாவிரத நாடகத்தை நிகழ்த்தி ஒட்டுமொத்தமான மக்களையும் பதுங்குழியில் வச்சு கொல்வதற்கு துணை நின்றது. அது மழை விட்டாலும் தூவான விடாதுல அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக்கை போட்டுட்டு ஐயா கலைஞர் கருணாநிதி அதை கடந்து போனார். அதுவும் இல்லாமல் முத்துக்குமார் மரணத்தின் போது நிகழ்ந்த அந்த பேர் எழுச்சியை தடுத்து நிறுத்தி பள்ளி கல்லூரியில் இழுத்து மூடி பூட்ஸு காலை கொண்டு போய் ரத்த பாக்கெட்டில் உடச்சி மாத்திரை பொங்கி கடலில் வீசி இங்கிருந்து ஒரு துணிமணி கூட ஈழத்துக்கு போகாமல் பார்த்துக்கிட்டாரு ஐயா கருணாநிதி. அப்போ அந்த கோபம் இருக்கிறது. அந்த கோபத்தில் தான் நாம் தமிழர் கட்சியை உருவாக்கப்படுது. திமுகவையும் காங்கிரஸையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ்நாட்டில் புதைக்கணும் தான் நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த போருக்கு பிறகு கருணாநிதி விரும்பிய முதலமைச்சர் பதவியை நாம் தமிழர் கட்சி இருக்கிற காலத்தில் அவரால் அடைய முடியலங்கிறது வரலாறு. அப்போ ஒரு கோபம் இருக்கு.
அதிமுகவுடைய நிர்வாக தோல்விகள் மீதும் ஊழல்கள் மீதும் கடுமையான விமர்சனங்களை திமுகவை விட அதிகமாக அண்ணன் சீமான் வச்சிருக்காரு. நெறியாளர் குணசேகரன் கேட்கிறாரு, திமுக ஆட்சியில சீமான் பேசுற அளவுக்கு அதிமுக ஆட்சியில பேசலையே. அதிமுக ஆட்சியில 8 வழிச்சாலைக்காக தமிழ்நாட்டில் பேசி சிறைக்கு போன ஒரே தலைவர் சீமான் தான். அதே அதிமுக ஆட்சி காலத்தில் CAA NPR NRC போராட்டம் நடந்தது. அதில் பிஜேபிக்கு எதிராகவும் அதிமுக எதிராகவும் கடுமையான போராட்டம் முன்னெடுத்தார். ஏன் ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், மீத்தேன் எரிகாட்டு போராட்டமாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நாசகார திட்டங்கள் அத்தனை எதிர்த்து சீமான் போராடி இருக்காரு. அதிமுகவை விட திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாருன்னா அதிமுகவை விட கேவலமான ஆட்சி திமுக கொடுத்துருக்குன்னு அர்த்தம். அதிமுக ஆட்சி மோசமான ஆட்சி தான், அங்கேயும் ஊழல் இருந்தது, லஞ்சம் இருந்தது. ஆனா அதிமுக ஆட்சியில குறைந்தபட்ச கருத்து சுதந்திரம் காப்பாற்றப்பட்டது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி யூடியூபர்ஸை பிடிச்சு பிடிச்சு குண்டாசுல அதிமுக போடலை. யாருமே பேசக்கூடாது, யாருமே எழுதக்கூடாது, மீம் போட்டவனெல்லாம் அதிமுக ஆட்சியில் கைது பண்ணி உள்ள போடலை. அதே போல அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பரிதாபங்கள், கோபி சுதாகர், ஸ்மைல் சேட்டை, பிளாக் ஷீப்பு, எத்தனையோ யூடியூப் சேனலு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணிட்டு இருந்தாங்க. சர்க்காஸ்டிக்கா தங்கள் கருத்துக்களை அரசுக்கு எதிராக விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு ஒருத்தர் கூட அரசியல் பேச முடியாத நிலை தமிழ்நாட்டில் உருவாயிருக்குது. அப்போ அதிமுகவை விட கருத்து சுதந்திரத்துல கூட திமுக மோசமான கட்சியா இருக்குன்னா அதை பேசித்தானே ஆகணும். அதிமுக ஆட்சியில் விவசாயிகள் மீது இது போல குண்ட சட்டம் போட்டிருந்தா அண்ணன் சீமான் பேசியிருக்கலாம், கடுமையா பேசியிருக்கலாம். செய்யாறுல போராடி விவசாயிகள் மீது குண்ட சட்டம் போட்டீங்க. பரந்தூர் அங்க 8 வழிச்சாலைக்கு அதிமுக நின்றுச்சு அப்படின்னா இங்க பரந்தூர்ல விமான நிலையத்தை எடுக்கிறது துடிக்கிறீங்க. 8 வழிச்சாலை எடுப்பதற்கு அதிமுக முயற்சி பண்ணியது, ஆனா போராட்டத்துக்கு பிறகு அது பின்வாங்கியது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பரந்தூர்ல 5000 ஏக்கர் எடுத்தே தீர்வோம், கொடுத்தே தீர்வோம்னு சொல்லி திமுக நிக்குது. அப்ப திமுக பேசித்தானே ஆகணும். திமுகவுடைய இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியில் என்ன ஆயிடுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ தேவலான்னு சொல்ல வச்சிருச்சு. அதுதான் உண்மை, அதான் யதார்த்த உண்மை. ஆனா அதிமுகவின் திமுகவின் நாம் தமிழ் கட்சி ஒரே தராசுல வைக்குதா? வைக்குது. ஆனா அதிமுகவை விட திமுக ஆட்சி மோசமான ஆட்சிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்க முடியாது, மக்களுக்கு இருக்க முடியாது. இதுல நெறியாள்கை குணசேகரன் இன்னொன்னு சொல்றாரு, அண்ணாமலையை கட்டிப்பிடிக்கிற சீமான் காங்கிரஸ்ல கார்த்தி சிதம்பரத்தை கட்டிப்பிடிப்பாரா அப்படின்னு. கார்த்தி சிதம்பரம் வந்து கட்டிப்பிடிச்சா அண்ணன் சீமான் கட்டிப்பிடி தான் செய்வார். அவருக்கு அதில் எந்த மாற்று கருத்து இருக்காத. அண்ணாமலை அவராக வர்றாரு, அவர் ஒரு இயல்புல அவர் வந்து அண்ணன் சீமானை கட்டிப்பிடிக்கிறாரு. கட்டிப்பிடிக்க ரொம்ப தள்ளிவிட முடியாது, கன்னத்திலேயே அறைய முடியாது. அண்ணன் சீமானை பொறுத்தவரை தனி மனித ரீதியாக யாரோடுமே அவர் வந்து பகைமை பாராட்ட மாட்டார். அது உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கா கனிமொழியாக இருந்தாலும் சரி, இல்லை ஐயா துரைமுருகனாக இருந்தாலும் சரி, இல்லை ஐயா கே நேருவோ, இல்லை ஐயா கே கே எஸ்எஸ்ஆரோ, இல்லை ஐயா பொன்முடியோ, இல்லை அண்ணன் அன்பில் மகேஷோ, எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்பு பாராட்ட தான் செய்வார். இதே காங்கிரஸில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தோடு கட்டிப்பிடிப்பாரா அப்படின்னு குணசேகரன் கேட்கிறாரு. இதே காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஐயா திருநாவுக்கரசோட அண்ணன் சீமானவர்கள் நெருங்கிய உறவு பாராட்டுவார். அவரை மாமா மாமான்னு அழைப்பார். அதே போல திருச்சி ஐயா வேலுச்சாமியோடு நெருங்கிய உறவு பாராட்டுவார், மிக நெருக்கமாக இருப்பார். இதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய குமரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமார் மகன் வசந்த் இருக்காரு, விஜய் வசந்த். அவர் ஐயா சைதை துரைசாமியோட மகன் நிகழ்வுக்கு வரும்போது ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா தம்பி, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி போறாரு. அப்போ அவர் யார் அப்ரோச், யார் வந்து பேசுறா, அவங்களோட அன்பு பாராட்டினா அன்பு பாராட்ட போறாரு, பகமை பாராட்டினா பகமை பாராட்ட போறாரு, அவ்வளவுதான். இதுல வந்து இப்போ கார்த்தி சிதம்பரத்தை கட்டிப்பிடிப்பாரா, அண்ணாமலையை மட்டும் கட்டிப்பிடிக்கிறாரு கேள்வி என்பது அபத்தமானது, அரசியல் அறிவற்றத்தனமானது. காங்கிரஸ் எதிர்க்க அளவுக்கு நாம் தமிழ் பாஜகவை எதிர்க்கல அப்படிங்கிற வாதமே ஒரு போலியான வாதம். பாஜகவோட பி டீம் நாம் தமிழ் கட்சின்னு சொல்லி பார்த்தாங்க, நடக்கல. என்னைய ரெய்டை விட்டு பாஜகவே அதை உறுதிப்படுத்திருச்சு, நாம் தமிழ் கட்சிக்கு நாங்கள் எதிராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னன்னா அந்த வாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருக்கும் உங்களுக்கு பாஜக மேல அப்படின்றாங்க. சாஃப்ட் கார்னர் இருந்தால் கடந்த 10 ஆண்டு காலத்தில் பாஜக கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் எதிர்த்து திமுகவை விட பல மடங்கு தமிழ்நாட்டில் போராட்டங்கள் நிகழ்த்தியது நாம் தமிழர் கட்சி தான். வெறும் CAA, NPR, NRC மட்டும் இல்லை, வேளாண் மசோதா சட்டமாக இருக்கலாம், பாஜக கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையாக இருக்கலாம், பாஜக கொண்டு வந்த வேளாண் மசோதா சட்டமாக இருக்கலாம், பாஜக கொண்டு வந்த Bharat Mala, Sagarmala, methane, hydro carbon, neutrino, GAIL என்று பாஜக அத்தனை திட்டங்களையும் தமிழ்நாட்டில் எதிர்த்து இன்றைக்கும் பரந்தூர் விமான நிலையம் அது தமிழ்நாடு அரசு எடுத்து கொடுக்குது, பாஜகவுடைய திட்டம். அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி போராடிக்கிட்டு இருக்கு. எதை எதிர்க்கல? கருத்தியலாவும் சனாதன கோட்பாட்டில் ஆரம்பித்து பாஜகவுடைய அத்தனை கருத்தியலுக்கும் எதிராக நாம் தமிழ் நிற்குது. ராமர் கோயிலுடைய தீர்ப்பை தமிழ்நாட்டிலிருந்து நேரடியாக எதிர்த்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஐயா ஸ்டாலின் மாதிரி ராமர் கோயில் தீர்ப்பை வந்து நம்ம வந்து பாரபட்சம் இல்லாமல் ஏற்றுக்கணும், அது வேற வழி இல்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கணும் அப்படின்னு உருட்டலை. இல்லை செஞ்சி மஸ்தான் மாதிரி ராமர் கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கல. இல்லை அது திமுகவுடைய தலைவர்கள் மாதிரி மறைமுகமாக ராமர் கோயிலுக்கு விசிட் அடிச்சுட்டு வரல. இல்லை ராமர் ஆட்சி தான் அங்கே நடக்குதுன்னு சொல்லி ஐயா புதுக்கோட்டை ரகுபதி மாதிரி நாங்கள் ஒன்றும் சொல்லலை. திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் தான் சொல்லி அண்ணன் சீமான் சொல்லலை. அதே போல வந்து ராஜ்நாத் சிங்கை தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு அவரை போல நல்லவர் உண்டா வல்லவர் உண்டா, ராஜ்நாத் சிங் பேச்சில் எனக்கு தூக்கமே போச்சுன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லலை. நாங்கள் பாஜகவையும் காங்கிரஸையும் ஒரே தராசு. பாஜக என்பது காவி கட்டிய காங்கிரஸ், காங்கிரஸ் என்பது கதர் கட்டிய பாஜக, கருணாநிதி என்பவர் வேட்டி கட்டிய ஜெயலலிதா, ஜெயலலிதா என்பவர் சேலை கட்டிய கருணாநிதி என்று பேசிய ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். குணசேகரனுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது. முதல்ல இந்த விவாதத்தினுடைய தலைப்பே ஒரு பெரிய அபத்தமானது. விஜயோடு கூட்டணி இல்லையா, முடிவை மாற்றினார் சீமான். அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு விஜயோடு நான் கூட்டணி வைக்க போறேன் 24 அப்படின்னு எப்ப சொன்னாரு? 2024 நாடாளுமன்ற தேர்தலையே 26ல நான் தனிச்சு போட்டு போறேன், 26ல 31ல கூட தனிச்சு தான் போட்டி போடுவேன்னு சொன்னாரு. தனித்து போட்டியிடுவேன் என்பது நாம் தமிழர் கட்சி என்பது திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவோடு கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் வருங்காலத்தில் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது. அடுத்த கட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி போகும்பொழுது நாம் தமிழர் கட்சி தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கப்படும் என்பதில் அண்ணன் சீமானுக்கு மாற்று கருத்து இருக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக ஒருபோதும் கூட்டணி சேராது என்பதில் அழுத்தம் திருத்தமா அண்ணன் சீமான் பலமுறை பேசியிருக்காரு. அதைத்தான் புலித்தேவனுடைய பிறந்த நாளுக்கு போகும்போது தூத்துக்குடி ஏர்போர்ட்ல வச்சு சீமான் சொல்றாரு, விஜயோடு நீங்க கூட்டணி வைக்க போறீங்களா, மாநாடு அறிவிச்சிட்டாருங்கும் போது நான் வந்து தனித்து போட்டியிட முடிவெடுத்துட்டேன், 66 தொகுதிகளில் நான் வந்து வேட்பாளர் 60 தொகுதி மேல வேட்பாளர் வந்து தேர்ந்தெடுத்துட்டோம், நான் அந்த பயணத்தில் போயிட்டு இருக்கின்றாரு. இப்போ இந்த முடிவை யார் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தை சொல்லியிருந்தார். முடிவை தம்பி விஜய் தான் எடுக்கணும், நான் வந்து இந்த களத்துல 14 வருஷமா இருக்கிறேன், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கிறேன், அவர் தான் புதிதாக வாராரு, அவர் ஒரு கொள்கையை முன் வைக்கணும், மாநாடு நடத்தணும், அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு, தனிச்சு நிற்க போறாரா இல்லை என் கூட ஏர்ந்து விடுறாரா, இது ஒரு பெருங்கூட்டணியை உருவாக்க போறாங்கிறத அவர் முடிவெடுக்கணும். அவர் முடிவெடுத்து அழைச்ச பிறகு அப்புறம் பேசலான்னு அண்ணன் சீமான் சொல்றார். இதுதான் இப்போதும் அண்ணன் சீமான் நிலைப்பாடு. விஜய் அவர்கள் தன் முடிவை சொல்ல வேண்டும், அவர் என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்க போறாரு, எந்த கொள்கையை எந்த கோட்பாட்டை எடுக்க போறாருங்கிறதான் அண்ணன் சீமானுடைய நிலைப்பாடு. ஆனா இதை பேச வேண்டிய இது தலைப்பா இருந்திருக்கலாம், இதை பத்தி டிபேட் பண்ணக்கூடாது, இதை டிபேட் பண்ணலாம். விஜயுடைய அரசியல் சீமான் வரவேற்கிறாரு, விஜயுடைய படத்துக்கு வாழ்த்து சொல்றாரு, விஜயுடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்றாரு, கொடி அறிமுகத்துக்கு வாழ்த்து சொல்றாரு, மாநாட்டுக்கு அழைச்சா நான் போவேன்னு சொல்றாரு, வெயிட்டிங் சொல்றாரு. அப்படிப்பட்ட சீமான் அவர்கள் வந்து ஏன் இப்போ வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட் பண்றதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா டிபேட்டை இதை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையில திட்டுவதற்காகவும் விமர்சிப்பதற்காகவும் வன்மத்தை கொட்டுவதற்காகவும் ஒருத்தனை கூட்டு வந்திருக்காரு குணசேகரன். அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திரகுமார் தேரடின்னு சொல்லி சமீபத்தில் இந்த யூடியூப் சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கான். இவன் எந்த பத்திரிகையில வேலை பார்த்தான்? பத்திரிகையாளர்னு போட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டு ஊடகத்திற்குன்னு ஒரு மதிப்பு இருக்கிறது. இப்ப பிரியன் அவர் பத்திரிகையில வேலை பார்த்திருக்காரு, பத்திரிகையாளர். இப்ப ஐயா ஏகலைவன் பத்திரிகையாளர், அவர் பத்திரிகையில பணி செஞ்சவர். அப்படி எத்தனையோ பத்திரிகையாளர் இருக்காங்க. பத்திரிகையில பணி செஞ்சு மக்கள் களத்துல நின்று மக்களுடைய பிரச்சனைகளை பத்திரிகையில எழுதி ஒரு கட்டுரையாவது இவர் எழுதியிருப்பார் அந்த இந்திரகுமார் தேரடி? ஒரு ஆர்டிகலாவது போட்டிருப்பாரா? ஈழ படுகொலை குறித்தோ, இல்ல மீனவர் படுகொலை குறித்தோ, இல்ல காவிரி பிரச்சனை குறித்தோ, இல்ல முல்லை பெரியாறு பிரச்சனை குறித்தோ, இல்லை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை குறித்தோ, இல்லை இப்போது இருக்கிற நீலகிரி தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை குறித்தோ, இல்லை எது ஒண்ணுக்காவது, இல்லை பரந்தூர் விமான நிலையம் குறித்தோ, இல்லை விவசாயிகள் மீது போட்ட குண்டர் சட்டம் குறித்தோ, இல்லை இந்த பாரத் மாலா சாகர் மாலா குறித்தோ, இல்லை நியூட்ரினோ ஆராய்ச்சி குறித்தோ, எது குறித்தாவது இந்த இந்திரகுமார் தேரடி என்பவர் ஒரு கட்டுரை எழுதியிருப்பாரா? இவர் எப்படி பத்திரிகையாளர்? எந்த பத்திரிகையில பணி செஞ்சாரு? யூடியூப் சேனல்ல இருந்து கொண்டு ரெண்டு பேர் பேசுறான், அவர் யூடியூபர்னு போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை ஒரு ஊடகம் வச்சிருக்காருங்க, யூடியூப் ஊடகம்னு போட்டுக்கலாம். ஆனா பத்திரிகையாளர்னு போட்டுக்கிட்டு அவர் என்ன கேட்கிறாரு? தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியத்துக்கு என்ன கோட்பாடு? நாம் தமிழ் கட்சிக்கு என்ன கோட்பாடு? நாம் தமிழர் கட்சிக்கு என்ன கோட்பாடு? தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாம தான் உட்கார்ந்து ஊடகத்தில் நீ பேசுறியா? அது தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாம தான் நீ பத்திரிகையாளராக இருக்கியா? ப்ரொமோட் பண்ணுவது திராவிட ஆதரவாளராக கொஞ்சம் திமுக சார்புடைய ஒருத்தனை வச்சுக்கிட்டு ப்ரொமோட் பண்ணி எல்லா ஊடகத்துக்கும் அனுப்பிச்சு விட்டு நியூஸ் 18க்கு போ, தந்திக்கு போ, நியூஸ் 1க்கு போ, நியூஸ் 24x7க்கு போ, சன் டிவிக்கு போ, போய் ஊடகமாக மாதிரி நாம் திமுகவுக்கு முட்டு கொடு, திமுக அரசு செய்கிற தவறுகளை மறைப்பதற்கு இந்த வெள்ளம் வந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் முட்டு கொடுப்பதற்கு இது போன்ற பத்திரிகையாளர்கள் பேரில் பல பேரை உருவாக்கி விட்டுக்குது திமுகவுடைய இணைய கூலிப்படை கும்பல். அந்த இணைய கூலிப்படை கும்பலில் ஒருத்தர் தான் இந்த இந்திரகுமார் தேரடி. பிரச்சனை வந்து திமுகவை பற்றி நம்ம நிறைய சார்ஜ் பண்ணோம்னா எனக்கும் திமுக சம்மந்தமே இல்லையே, நான் திமுக காரனே இல்லையே, நான் வந்து பொதுவான பத்திரிகையாளர்ன்றுவாங்க. திமுக பண்ற தவறுகளை சுட்டி காட்டி கேள்வி கேட்டா திமுக காரன் இல்லைன்னு சொல்லி தலைதைக்க ஓடுவான். இப்படி தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சூர்யா பாண்ட் டு வின் ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேசுறதுக்கு என்னை திமுக காரன்றாரு துரைமுருகன், நான் திமுக இல்லைன்ட்டான். நான் திமுகவுடைய தன்னார்வலரான், திமுகவுடைய ஆதரவாளரான், திமுக காரன் இல்லையா. அதே மாதிரி தான் இந்த அக்கா சுந்தரவல்லி அக்கா காளியம்மாள் போட்டு திமுகவை போட்டு மிதி மிதி மிதிச்சோடனே எனக்கும் திமுக என்ன இருக்கு, நீங்க திமுகவை அடிச்சுன்னா நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன், நான் வேடிக்கை பார்ப்பேன் அப்படின்னு. திமுகவை அடிச்சுட்டா, திமுகவை கேள்வி கேட்டுட்டா திமுக காரன் இல்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிறதுக்கு பேர் என்ன தெரியுமில? கேவலத்தனம். அப்ப என்ன அர்த்தம்னா திமுக காரன்னு சொல்றது அவ்வளவு கேவலமா அவங்களே நினைக்கிறாங்க. சரி, இந்த இந்திரகுமார் தேரடி கேட்ட கேள்வி என்ன தெரியுமில? தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியம்னா என்னன்னு இருக்கட்டும், திராவிடம்னா என்னன்னு முதல்ல சொல்லு. ஒரு பேரளவு ஒரு சேனல் வச்சிருக்கீங்க, நீ ஊடகூடமா போறீங்க, திராவிடம் அப்படின்னா என்ன? மொழியா, இனமா, பண்பாடா, கலாச்சாரமா, இல்லை அரசியல் உரிமையா, இல்லை அரசியல் உரிமைக்கான போராட்டத்தை குறிக்கிறதா திராவிடம்? இல்லை திராவிடம்னா கல்யாணம்ங்கிறாரு உங்க ஐயா ஸ்டாலின். திராவிடம்னு ஒரு பக்கம் கலாச்சாரம்ன்றீங்களே, திராவிடங்கிறது பண்பாடுன்றீங்களே, திராவிடங்கிறது ஆந்திரா, தெலுங்கா, கர்நாடகா, தமிழ்நாடு சேர்த்து திராவிடம்ன்றீங்களே, எது திராவிடம்? திராவிடத்துக்கான வரையறை என்ன? திராவிடங்கிறத கர்நாடகா ஏத்துக்குதா, கேரளா ஏத்துக்குதா, ஆந்திரா ஏத்துக்குதா, தெலுங்கானா ஏத்துக்குதா? திராவிடம் என்பது தென் மாநிலத்தில் வாழக்கூடிய ஆரியர்களை குறிக்க பயன்படுத்தப்பட்ட சொல்லுன்னு சொல்லி ஐயா மணியரசன் சொல்றாரு. என்ன, எது திராவிடம்? திராவிடத்துக்கான தேவை என்ன? திராவிடத்துக்கான வேலை என்ன? மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய ஒரு கூட்டம் இனம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இனத்திற்கென்று தொன்று தொட்டு ஒரே நிலத்துல வாழ்ந்தா அவர்களுக்கான பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் உருவாகிறது. அந்த மொழியை, அந்த மொழி பேசக்கூடிய இன மக்களை, அவருடைய கலாச்சாரத்தை, அவருடைய பண்பாட்டை, அவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை, அவருடைய உரிமைகளை பேசக்கூடிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். கேரளாவில் வாழக்கூடிய மலையாளிகள் மலையாளிய தேசிய இனம், ஆந்திராவில் வாழக்கூடிய தெலுங்கர்கள் தெலுங்கு தேசிய இனம், கர்நாடகா வாழக்கூடிய கன்னடர்கள் கன்னட தேசிய இனம், அதே போல மகாராஷ்டிரா வாழக்கூடிய மராட்டியர்கள் மராட்டிய தேசிய இனம். மராட்டிய மக்களுக்கான அரசியலை பேசுவது மராட்டிய தேசியம். தமிழ் மக்களுக்கான, தமிழ் இனத்துக்கான அரசியலை பேசுவது தமிழ் தேசிய அரசியல். அந்த தமிழ் தேசிய மக்களுக்கான காவிரி உரிமை, முல்லை பெரியாறு உரிமை, பாலாற்று உரிமை, அந்த நிலத்துக்குள்ள ஏதாவது நில வள சுரண்டல் ஏற்பட்டால் அதற்கு எதிர்க்கிற போராட்டத்தை முன்னெடுக்கிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல். ஆனா இலக்கு இருக்குது நாம் தமிழ் கட்சிக்கு. என்ன இலக்கு? ஈழத்துல ஒரு தனிநாடு அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தது. ஆனால் அந்த சாத்தியக்கூறுகள் இப்பொழுதைக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியலை முன்னெடுத்து அந்த அரசியல் மூலமாக இந்திய நிலத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி இங்க இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய மக்களுடைய ஆதரவை பெற்று இந்திய அரசின் மூலமாக ஐநாவுக்கு அழுத்தம் கொடுத்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி அதன் மூலமாக தனி ஈழத்தை அடைவது நாம் தமிழர் கட்சியுடைய கனவு, இலக்கு, நோக்கம். ஆனால் இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சி செய்கிற அரசியல் என்பது தமிழ் தேசிய இன மக்களுக்கான அரசியல். அந்த அரசியலை தான் நாங்கள் தமிழ் தேசிய அரசியல்ங்கிறோம். உடனே தனிநாடு அடைவது தான் தமிழ் தேசிய அரசியல். தனிநாடு அடைவது தான், அது ஈழத்தில் அடைவது. ஆனால் இங்கிருந்து கொண்டு தனிநாடு அடைய முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான வாய்ப்பும் இல்லை, சூழலும் இல்லை, அது நடக்க போறதும் இல்லை. இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு உட்பட்டு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அரசியல் தேவைப்படுகிறது. அந்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இதுல தமிழ் இது சரி, திராவிடத்துக்கு சொல்றோம்ல நாங்கள், இதுதான் எங்களுடைய இலக்கு, இது எங்கள் நோக்கம். இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி கையாள போறோம், காவிரி பிரச்சனையை எப்படி கையாள போறோம். ஓராயிரம் என்ன சொல்லிருக்காரு, நெய்வேலி மின்சாரம் தரமாட்டேன், காவிரியில் தண்ணி தா, காவிரியில் தண்ணி தராத, நான் நெய்வேலி மின்சாரம் தரல, நீ இங்க தரனா அங்க தர்றேன், இல்லை நான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உனக்கு தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குல்ல. காவிரிக்கான ஒரு காவிரியவே கேட்கல, குளங்குட்டி நாங்கள் வந்து சரி பண்ணிட்டா காவிரி தண்ணி தேவையில்லைன்னு சொல்லி சீமான் சொல்றான்னு சொல்லி இந்திரகுமார் தேரடி சொல்றாப்புல. உண்மையிலே தமிழ்நாட்டில் 36,000 நீர்நிலைகள் இருந்திருக்கு. அந்த 36,000 நீர்நிலைகளையும் சரி பண்ணியிருந்தா காவிரி தண்ணியும் தேவையில்லை, முல்லை பெரியாரும் தேவையில்லை, பாலாறும் தேவையில்லை. அந்த நீர்நிலையை சீர் பண்ணாம குடி பராமத்துன்னு ஒண்ணு இருக்கு. அது உங்க ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமா? இல்ல உங்க ஐயா துரைமுருகனுக்கு தெரியுமா? இல்ல ஏவா வேலுக்கு தெரியுமா? அந்த குடிபராமத்தை ஒழுங்கா பண்ணியிருந்தா எதுக்கு இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்த பிறகு தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாம இருக்கு? என் ஊரு ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல இழுப்பக்குளம், எங்க அம்மா பிறந்த ஊரு இழுப்பக்குளம், கிழுப்பக்குளம், கருங்குளம், சேரகுளம், வல்லகுளம், தாதங்குளம், அரசகுளம், 36 குளம் சுத்தி ஒரு குளத்துல ஒரு சொட்டு தண்ணி இல்லை. ஏன்? எந்த குளமும் தூர்வாரல. வெள்ளம் வந்துச்சு, தண்ணி வடிஞ்சு மொத்தமா திருச்செந்தூருக்கு கடலுக்கு போயிருச்சு. இதுதான் தமிழ்நாடு மொத்த நிலைமை. அதை சரி பண்ணியிருந்தா அங்க காவிரியில் தண்ணி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ் தேசியத்துக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்கவில்லை. திமுகவை இந்த மண்ணில் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவது, திராவிட கருத்தியலை வீழ்த்துவது, இந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவது, கண்டிப்பது, அநீதிகளை எதிர்த்து போராடுவது, அதுதான் தமிழ் தேசியம். போற போகல சொல்றாப்புல, நாம் தமிழ் கட்சியில் விருப்ப மனு வாங்குறது இல்ல, மற்ற கட்சியில விருப்ப மனு வாங்குறாங்க, அப்போ ஒரு கட்சியில யார் போட்டியிட போறாங்க அப்படின்னு ஒரு ஜனநாயகம் இருக்கு. நாம் தமிழ் கட்சி ஜனநாயகம் இல்லை. விருப்ப மனுனா எப்படி? பெரம்பலூர் தொகுதியில எத்தனை பேர்ட்ட விருப்ப மனு வாங்குச்சு திமுக? கே என் நேரு மகன் அருண் நேரு போட்டி போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டு நீங்க எத்தனை பேர்ட்ட விருப்ப மனு வாங்கினாலும் அந்த விருப்ப மனு உங்களுக்கான வருமானம். இங்க தமிழிச்சி தங்கப்பாண்டி நிப்பாட்டணும், இங்க வந்து கனிமொழி நிப்பாட்டணும், இங்க ஆராசா நிப்பாட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நீலகிரி தொகுதியில எத்தனை விருப்ப மனு வாங்கினாலும் ஆராசா தான் போட்டி போட முடியும். தூத்துக்குடியில எத்தனை விருப்ப மனு வாங்கினாலும் கனிமொழி தான் போட்டி போட முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் 40 பாராளுமன்ற தொகுதியிலுமே யார் நிப்பாட்டணும்னு தலைமை முடிவெடுத்துறோம். முடிவெடுத்துட்டு விருப்ப மனுங்கிறது காசை வசூல் பண்ண. சரி, விருப்ப மனு வாங்கி என்ன பண்ணுவீங்க? விருப்ப மனுல என்ன நடக்கும்? அந்த விருப்ப நேர்முக தேர்வுல என்ன நடக்கும்? நீ எவ்வளவு கட்சிக்கு செலவு பண்ணுவ, உனக்கு எவ்வளவு செலவு பண்ணுவ, நீங்க கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? நாங்கள் 50 கோடி கொடுப்போங்க, 50 கோடி.
தொகுதிக்கு 75 கோடி செலவு பண்ணுவோம். அப்புறம் அவர் நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் எவ்வளோ சொல்றீங்க? நான் கட்சிக்கு 100 கோடி கொடுப்பேன், தொகுதிக்கு 150 கோடி செலவு பண்ணுவேன். சரி நீங்களும் போங்க. நீங்கள் நான் கட்சிக்கு வந்து 200 கோடி செலவு பண்ணுவேன், எனக்கு நான் என் தொகுதிக்கு 250 கோடி. ஓகே, ஏபி. அவன் வந்து உண்மையான ஒரு தொண்டனா இருப்பான், மொழிப்போர் தியாகியோட பேரனா கூட வந்திருப்பான். இவன் நேத்தான் கட்சிக்கு வந்திருப்பான். நான் 200 கோடி, உனக்கு 250 கோடி, ஸோ not 450 கோடி. You selected, you unselected. இது விருப்பம் பண்ணுவா. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இந்த தொகுதியில் இவரை நிறுத்தினால் சரியா இருக்கும். அவர் அந்த தொகுதிக்கு அந்த மக்களுக்கு பரிச்சயப்பட இருப்பாரு, மக்கள் களத்தில் நின்றுருக்காரு, அவருக்கான உழைப்பு இருக்கிறது, அவர் அங்கீகரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்து பார்த்த நான் சீமான் அவர்கள் ஓராண்டு காலமாக பல பேரை நேர்முக தேர்வுனா உட்கார வச்சு பேசுறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஊருக்கும் பாராளுமன்றத்துக்கு வரும்போது நேர்முக தேர்வு நடக்கும், கூப்பிட்டு பேசுவாங்க. முக்கிய பொறுப்பாளர்களை, அந்த ஒன்றிய செயலாளரை, மாவட்ட செயலாளரை, மாநில பொறுப்பாளர்களை எல்லாரையும் கலந்து ஆசி யாரை நிறுத்தினா சரியா இருக்கும் அப்படின்னு பல பேரை வந்து பரிசோதித்து ஆலோசித்து அதன் பிறகுதான் ஒரு வேட்பாளர். சும்மா வந்து சீமானே ஃபோனை போட்டு இவன் நிப்பாட்டு அவர் நிப்பாட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு தொகுதியில் பல ப்ரொபோசல் கொடுக்கப்படும். நான் திருச்சியிலே கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு 20க்கு 30 பேர்ட்ட ஒரு விருப்ப மனுக்களை கொடுத்தோம், ப்ரொபோசல்ஸ் கொடுத்து அதில் சீமானவர்கள் ஒன்று தேர்ந்தெடுத்தார், ஜல்லிக்கட்டு ராஜேஷை. அப்படித்தான் நாம் தமிழ் கட்சி பார்க்குது. இதை எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையோட எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. திமுக அதிமுக விருப்பம் மனுங்கிற பேரில் உட்கார்ந்துக்கிட்டு பணம் வசூல் பண்ற வேலை நாம் தமிழ் கட்சியில் இல்லை. அதனால அது இந்திரகுமார் தேனடிக்கு தெரியல. போற போக்கில் இன்னொரு கேள்வி கேட்கிறார், யார் தமிழர், யார் தமிழர், யார் தமிழர்? டேய், இந்த கேள்வி எத்தனை தடவைனா கேட்பீங்க, எத்தனை தடவைனா கேட்பீங்க? கேரளாவில் போய் கேட்டுறா, கேரளாவில் போய் எவன் நார் தமிழ் யார் தமிழர்னு கேட்கறானோ அவனுக்குலாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு, தமிழர் நிலத்தில் உட்கார்ந்து கொண்டு, தமிழ் மண்ணில் ஒரு டிபேட் நடத்திக்கிட்டு யார் தமிழருங்கிற கேள்வியை ஒருத்தன் கேட்க முடியுதுன்னா அப்போ அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், எவ்வளோ ஆணவம் இருக்கணும், எவ்வளோ அகங்காரம் இருக்கணும். கேரளாவில் போய் கேட்டுருவியா யார் மலையாளின்னு? ஆந்திராவில் போய் கேட்டுருவியா யார் தெலுங்கர்னு? கர்நாடகாவில் போய் கேட்டுருவியா யார் கன்னடர்னு? மராட்டியில் போய் கேட்டுருவியா யார் மராட்டியர்னு? இல்லை குஜராத்தில் போய் கேட்டுருவியா யார் குஜராத்தின்னு? இல்லை ஒரிசால போய் கேட்டுருவியா யார் ஒரியர்னு? ஆனால் தமிழ்நாட்டில் இழிச்சவாய் மக்க தமிழர்கள் வந்து ரொம்ப மென்மையானவர்கள், ஜனநாயகவாதிகள், தமிழர்கள் வந்து வந்தவர்களெல்லாம் வாழ வைத்தவர்கள், வாழ வைத்து வீழ்ந்தவர்கள். அதனால இங்கே வந்து யார் தமிழர், எவனெல்லாம் தமிழ் தாய்க்கும் எவனெல்லாம் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தானோ, எவன் தமிழை தாய்மொழியாக கொண்டானோ அவன் தமிழன். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்னு பாரதிதாசன் பாடிட்டு போயிட்டார்ல. ஆனால் பிற மொழியாளர்களையும் பிற மொழி பேசக்கூடிய தேசிய மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம், ஆதரிக்கிறோம், அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கிறோம். தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்றது எங்க உரிமை. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரையே ஆள வைப்போம்னு சொல்லி எங்கள் முழக்கத்தை முன்வைக்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்கிறது? ஆனா மரியாதைக்குரிய குணசேகரன் ஒண்ணு மட்டும் ஒத்துக்கிட்டார். அந்த இடத்துல நான் அவரை பாராட்டுறேன். தமிழ்நாட்டை தமிழர் ஆளுன்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி தான் ஆண்டார, ஓபிஎஸ் தான் ஆண்டார, அப்புறம் தான் தமிழ் தேசிய வெற்றி அடைஞ்சாரு. அவருக்கு ஸ்டாலின் கண்ணுக்கு தெரியல, கருணாநிதி கண்ணுக்கு தெரியல, அண்ணாதுரை கண்ணுக்கு தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் யாருங்கிறது குணசேகரனுக்கு தெரியும். ஏன்னா குணசேகரனும் அதே ஆளு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.